28 பந்தில் T20 சதம் அடித்த வீரரை தூக்கிய csk. யார் இந்த உர்வில் பட்டேல்? தோனிக்கு மாற்று வீரரா? 2025 IPL ஏலத்தில் சிறந்த வீரர்களை தேர்ந்தெடுக்காத சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தொடரிலிருந்து வெளியேறும் நிலைக்கு சென்ற பின்னர் டெவால்ட் பிராவிஸ், ஆயுஷ் மாத்ரே முதலிய வீரர்களை அணிக்குள் எடுத்து வந்தது. சிஎஸ்கேவில் இணைந்த 21 வயது மற்றும் 17 வயது இளம் வீரர்கள் இருவரும் தரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வரும் நிலையில் csk அணியில் இருக்கும் மிகப்பெரிய குறையை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான உர்வில் பட்டேலை அணிக்குள் கொண்டு வந்து ஸ்மார்ட் மூவ் செய்துள்ளது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. csk அணியில் இருக்கும் மிகப்பெரிய குறை என்றால் அது விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் யாருமே இல்லாதது மட்டும்தான். தோனி மட்டுமே இந்த இடத்திற்கான ஒரே நபராக இருக்கும் பட்சத்தில் 26 வயதான உர்வில் பட்டேல் ஒரு விக்கெட் கீப்பராக இருப்பது csk அணிக்கு பெரிய சாதகமாக அமைந்துள்ளது. ஒருவேளை உர்வில் பட்டேல் சிறந்த பேட்டிங்கை வெளிப்படுத்தும் பட்சத்தில் அவர் சிஎஸ்கேவின் நிரந்தர விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக மாறவும் வாய்ப்புள்ளது. விக்கெட் கீப்பிங் மற்றும் ஸ்டம்பிங்கிலும் குறிப்பிடத்தக்க சாதனையை உர்வில் பட்டேல் படைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சையது முஷ்டாக் அலி தொடரில் உர்வில் பட்டேல் 28 பந்துகளில் T20 சதம் அடித்து ஒரு பந்தில் உலக சாதனை படைக்கும் வாய்ப்பை இழந்தார். T20 cricket வரலாற்றிலேயே இரண்டாவது அதிவேக T20 சதம் அடித்த வீரராகவும் முதல் இந்திய வீரராகவும் வரலாறு படைத்தார். அது மட்டுமில்லாமல் அடுத்த போட்டியில் 36 பந்திலும் T20 சதம் அடித்து எல்லோரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளார். ஒட்டுமொத்தமாக 2024-25 சையது முஷ்டாக் அலி தொடரில் 6 போட்டிகளில் 29 சிக்சர்களை பறக்கவிட்ட உர்வில் பட்டேல் ஒவ்வொரு 4 பந்துக்கும் ஒரு சிக்சர் அடித்து மிரட்டியுள்ளார். T20யில் தொடக்க வீரராக 35 போட்டிகளில் விளையாடியுள்ள உர்வில் பட்டேல் 188 ஸ்ட்ரைக் ரேட்டுடன் 951 ரன்கள் எடுத்துள்ளார். அதில் 3 அரை சதங்கள் மற்றும் 2 சதங்களும் அடங்கும். அவரால் டாப் 3க்கு பிறகு பேட்டிங்கும் செய்ய முடியும். இதனால் தோனிக்கு மாற்று வீரராக அவர் இருப்பாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.